வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகள் நெல் கொள்முதல் அப்படின்னு சொல்லிட்டு அது அது ஒரு படமாகவே எடுக்கலாம். அந்த நெல் கொள்முதல் பண்ணுறத அதெல்லாம் சொல்லிட்டு ஒரு படமாகவே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த விவசாயிகள். அது எந்த அளவுக்கு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அது சொன்னால் தெரியாது. ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள், அதில் தெரிஞ்சுக்குவீங்க எவ்வளோ பெரிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சு சார். நாங்கள் ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சு சார்.
வடுவூர் மேல்பாதி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நெல் மூட்டைகள் முளைத்து கிடக்கும் அவல நிலை. ஆயிரக்கணக்கான மூட்டைகள் கிடப்பில் கிடப்பதால் விவசாயிகள் வேதனை.
வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மூடை மூடையாக அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த மூட்டையிலேருந்தே முளைச்சி வந்திருக்கு நெல்மணிகள், அப்படியே முளைச்சி வந்திருக்கு. ஒரு நிதி சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஈரப்பதம் இருந்தாலே அது விலை வராதான். முளைச்சி வந்துருச்சு, எந்த விலை வரும்? அவன் வருடம் முழுவதும் கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு அந்த நெல்லை விளைவிச்சு கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வந்தால் அது அதை பாதுகாப்பு பண்ணாத அதை முளைக்கி விட்டுட்டு அரசு சப்பக்கட்டு கட்டும், எது அப்படி இல்லை இது அப்படி இல்லை, இந்த விட மழை அதிகமாக வந்துருச்சு அப்படிங்கிற மாரி சொல்லும். சரக்குக்கு வந்து இவங்க கிடங்கு கட்டி ச சரக்குக்கு குடோன் கட்டி பாதுகாப்பு பண்ணுவாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்து இவங்க வந்து அந்த நெல்மணிகளுக்கு வந்து இவங்க ச குடோன் கட்டி பாதுகாப்பு பண்ண மாட்டாங்க. ஏங்க கொண்டு போய் இதில் சுடுகாட்டு அந்த மேடையில் கொண்டு போய் அடுக்கி வச்சுருக்காங்க, மூட்டை மூட்டையாக அடுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு விட்டு அப்படியே ரொட்டாட்டரை விட்டு சேடை அடிச்சிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேங்க, நகையெல்லாம் தனியார் பேங்கில் அடவுக்கு வச்சு பண்ணேன், அது திருப்ப இதை வச்சு இது கொள்முதல் பண்ணி தான் நான் திருப்பணும்னு நினச்சேன், இது வந்து விலை வரலை, எல்லாம் போயிடுச்சு, தண்ணி நின்று தேங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கோ நஷ்டீடுகள் அள்ளி வாரி வழங்குற அந்த அரசாங்கம் இதுமாரி இந்த நிலத்திலேயே பயிர் வீணாக போயிட்டாலோ, இந்தமாரி நெல் நெல்மணிகள்லாம் முளைச்சி போயிட்டாலோ அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரம், ஆறாயிரம் பத்தாயிரம்னு தரும். மற்ற ஏதோ ஒரு விஷயம் ச விஷ சாராயம் குடிச்சு இறந்துட்டா, ஒரு நடிகனை பார்க்க போய் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, லட்சக்கணக்கில் வாரி இறைக்கும். இவங்களை கண்டுக்கவே கண்டுக்காது. அப்படி கண்டுக்கிட்டாலும் அப்படிலாம் நடக்கலைங்கிற மாரி சொல்லும். ஒரு அமைச்சராக ஒரு எம்எல்ஏவா யாருன்னு சரியா எனக்கு தெரியல. நான் நியூஸில் தான் பார்த்தேன். கொஞ்சம் தான் முளைச்சிருச்சு, அதுக்கு என்னமோ தையத்தக்கன்னு ஆடுறாங்க அப்படிங்கிற மாரி சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி தோணுதுன்னா, நீங்களாம் படிச்சுட்டு தான் இந்த மாரி எம்எல்ஏ போஸ்டிங்க்கு வந்திருக்கீங்களா, இல்லை படிக்காத ஏதாவது மாடு கீடு மே மாடு மேய்ச்சிருந்தா தெரிஞ்சிருக்குமே விவசாயத்தை பற்றி, வேறு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்து அப்படியே டேரெக்டாக வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த இந்த நெல் முளைச்சது, சென்னை இந்த மழை, இந்த பருவமழைக்கான சென்னை படுற அவல நிலை, இந்த விவசாயிகள் படுற அவல நிலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? எந்த ஆட்சி வந்தாலும் இது வந்து மாறப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க மக்களே.